Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோல கிரீப் மோட் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு நண்பர் கேட்டிருக்கிறாரு, third gear and fourth gear போட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்து அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்தா ஏன் ஆட்டோமேட்டிக்கா car கிரீப் மோடுக்கு போகாம இடிச்சு இன்ஜின் ஆஃப் ஆகுது அப்படின்னு ஒரு டவுட் கேட்டிருக்கிறாரு. அதாவது அகைன் நம்ம பைட்டிங் பாயிண்ட் கொடுத்து தான் கிரீப் மோடுக்கு வர வேண்டியதாக இருக்கு அப்படின்னு டவுட் கேட்டிருக்கிறாரு. சோ அவருடைய டவுட்டுக்கு நம்ம இப்போ தெளிவான ஒரு கிளாரிபிகேஷன் வீடியோ பார்த்துடலாம். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நம்ம இந்த வீடியோல ஒரு நண்பர் கேட்டிருக்கிற டவுட் பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது அவர் என்ன கேட்டிருக்கிறாருனாக்கா, தேர்ட் கியர் அண்ட் ஃபோர்த் கியர்ல நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்து டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்தா ஏன் கிரீப் ஃபங்க்ஷன் வேலை செய்ய மாட்டேங்குது, இன்ஜின் இடிச்சு ஆஃப் ஆயிடுது, அகைன் நம்ம பைட்டிங் பாயிண்ட கொண்டு வந்த பிறகுதான் கிரீப் ஃபங்க்ஷனே ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு வந்து அவரோட டவுட் கேட்டிருக்கிறாரு. நான் ஏற்கனவே இந்த கிரீப் மோட்ஸ் பத்தி, அதாவது இந்த கிரீப் ஃபங்க்ஷன் பத்தி ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறேன். ஒரு வீடியோல எல்லா கியர்ஸ்லயும் கிரீப் ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேன். இன்னொரு வீடியோல பைட்டிங் பாயிண்ட்டுக்கும் கிரீப் ஃபங்க்ஷனுக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்திருக்கிறேன். சோ அந்த வீடியோடைய கமெண்ட்ஸ்ல தான் அந்த நண்பர் வந்து டவுட் கேட்டிருக்கிறாரு. இப்போ நம்ம தேர்ட் அண்ட் ஃபோர்த் கியர்ல டிரைவ் பண்ணி பார்ப்போம். போற வேகத்துல நம்ம ஆக்சிலேட்டர் இருந்து கால் எடுத்துடலாம். கால் எடுத்த பிறகு இன்ஜின் இடிச்சு ஆஃப் ஆகுதா இல்ல கிரீப் ஃபங்க்ஷன் ஆக்டிவேட் ஆகி car தானா போயிட்டு இருக்கா வித்தவுட் ஆக்சிலேட்டர்லன்னு நம்ம இப்போ இந்த வீடியோல பார்த்தலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கியர் போட்டாச்சு, ஹேண்ட் பிரேக்கை டவுன் பண்ணியாச்சு. இப்போ வண்டியை நார்மலா நம்ம டிரைவ் பண்ணலாம். கோபுரம் ஆன் பண்ண மறந்துட்டேன். ஓகே, இப்போ கோபுரம் ஆன் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் கியர், இப்போ செகண்ட் கியர், இப்போ தேர்ட் கியர். இப்போ நம்ம தேர்ட் கியர்ல போயிட்டு இருக்கிறோம். அந்த நண்பர் என்ன கேட்டாரு, மூணாவது கியர்ல நம்ம டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது, அதாவது ஆக்சிலேட்டர் கொடுத்து டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்தா கிரீப் ஃபங்க்ஷன் ஆக்டிவேட் ஆகாம இன்ஜின் இடிச்சு ஆஃப் ஆயிடுது, அது ஏன்னு கேட்டிருக்கிறாரு. ஸோ இப்போ நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்து டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்துடலாம். ஆக்சிலேட்டர்ல இருந்து நான் கால் எடுத்துட்டேன். வண்டி மூணாவது கியர்ல தான் இருக்கு. வீடியோல தெரியும்னு நினைக்கிறேன். மூணாவது கியர்ல இருக்கு. ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்துட்டேன். ஓகே, பெடல் வியூ நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ வண்டி பாருங்க, கிரீப் ஃபங்க்ஷனுக்கு போயாச்சு. இப்போ வண்டி ஆஃப் ஆகல. நிறைய பேர் என்ன கேட்டீங்க, கிரீப் ஃபங்க்ஷன்ல ஆக்டிவேட் ஆகும் பொழுது இன்ஜின் ஆஃப் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. அந்த நண்பருக்கு இன்ஜின் ஆஃப் ஆயிருக்கு. பட் நம்மளுடைய வண்டியில பாருங்க, இன்ஜின் ஆஃப் ஆகல, கிரீப் ஃபங்க்ஷன்ல போயிட்டு இருக்கு. நான் மறுபடியும் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். மூணாவது கியர் தான், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். ஸ்பீடு பாருங்க, முப்பத்தி மூணு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி நா அவ்வளோதான், முப்பத்தி எட்டு வரைக்கும். நான் மறுபடியும் ஆக்சிலேட்டர் இருந்து கால் எடுத்தாச்சு. இப்போ வண்டி ஆஃப் ஆகுதா இல்ல கிரீப் ஃபங்க்ஷன்ல அப்படியே கண்டினியூ கண்டினியூவா மூவ் ஆகுதான்னு பார்ப்போம்.
மூணாவது கியர் தான், இன்ஜின் ஆஃப் ஆகலை, வண்டி போயிட்டு தான் இருக்கு. இங்க ஸ்பீட் பிரேக் வரும்போது இப்போ நான் பிரேக் அடிக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு இருக்கிறேன். இப்போ பாருங்க, இன்ஜின் ஆஃப் ஆகலை. இந்த ஸ்பீட் பிரேக்லாம் தாண்டி நம்ம இன்னொரு வாட்டி டெமோ பார்த்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், க்ரீப் ஃபங்க்ஷன் ஆக்டிவேட் ஆகும் பொழுது உங்களுக்கு இன்ஜின் ஆஃப் ஆகாது, சரிங்களா? இப்போ மூணாவது கியர் போட்டிருக்கிறேன். ok, இப்போ ரோட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போ பெடல் வியூ பாருங்க, உங்களுடைய டிஸ்பிளேல நல்லா ஷோ ஆகிட்டு இருக்கும். இப்போ மூணாவது கியர்ல ஸ்பீடு முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, நாற்பது வரைக்கும் போறேன். நாற்பது. இப்போ நான் ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்துட்டேன். கோப்ரோல நல்லா உங்களுக்கு தெரியும், கோப்ரோல நல்லா உங்களுக்கு தெரியும் நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கல. வண்டியை ரோட்டோரமா ட்ரை பண்றேன், ஏன்னா காருடைய ஸ்பீடு ஸ்லோ ஆனதுனால. ஸோ இப்போ பாருங்க, வண்டி போயிட்டு தான் இருக்கு, இன்ஜின் ஆஃப் ஆகல. மூணாவது கியர்ல இருக்க வண்டி. ok, ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, அந்த ஆம்புலன்ஸ் போயிடட்டும். ok, ஆம்புலன்ஸ் போயிடுச்சு. ok, இப்போ பாருங்க, மூணாவது கியர்ல தான் இருக்கு. அந்த பெடல் வியூ நீங்க பாத்துட்டு இருப்பீங்க. நான் எந்த இடத்துலயும் ஆக்சிலேட்டர் கொடுக்கல. ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்தாச்சு, எடுத்து ரொம்ப நேரம் ஆகுது. பட் இன்ஜின் இடிச்சு ஆஃப் ஆகவே இல்லை. பாருங்க, மூணாவது கியர்ல வண்டி போயிட்டு தான் இருக்கு. மறுபடியும் நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். ஸ்பீடு ஸ்பீடு நாற்பது, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி எட்டு, ஐம்பது. ok, ஐம்பது கிட்ட போயிடுச்சு மூணாவது கியர்ல. இப்போ நான் ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்தாச்சு. இப்போ நான் பிரேக் கூட யூஸ் பண்றேன். இப்போ பாருங்க, பிரேக் கூட அடிக்கிறேன். நான் பிரேக் அடிச்சுட்டேன், பிரேக் அடிச்சு விட்டுட்டேன். இன்ஜின் ஆஃப் ஆகல, க்ரீப் ஃபங்க்ஷன்ல மூவ் ஆயிட்டு இருக்கு. க்ரீப் ஃபங்க்ஷன்ல மூவ் ஆயிட்டு இருக்கு. இப்போ மூணாவது கியருக்கு க்ரீப் ஃபங்க்ஷனுடைய ஸ்பீட் பாத்தீங்கன்னாக்கா இருபதுல போயிட்டு இருக்கு. மூணாவது கியர்ல க்ரீப் ஃபங்க்ஷன் ஸ்பீடு இருபதுல போயிட்டு இருக்கு. அண்ட் க்ரீப் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும் பொழுது, அதாவது க்ரீப் மோட்ல வண்டி மூவ் ஆயிட்டு இருக்கும் பொழுது கிளச் பிளேட் தேயுமா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. கிளச் பிளேட் தேயாது. ஏன்னா நம்ம காலை வச்சுக்கிட்டே இப்படி காலை வச்சுக்கிட்டே டிரைவ் பண்ணாதான் கிளச் பிளேட் தேயும். நம்ம காலை தான் எடுத்துட்டோம். ஸோ கிளச்சு அங்க ஃப்ரீ ஆயிடுது. கிளச்சில் எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லை. கிளச் பிளேட் கிளச் பிளேட் தேயாது, சரிங்களா? கிளச் பிளேட் தேயாது. க்ரீப் ஃபங்க்ஷன்ல இப்போ வண்டி மூவ் ஆயிட்டு இருக்கு மூணாவது கியர்ல. இன்ஜின் ஆஃப் ஆகல.
Ok, இப்போ நம்ம ஃபோர்த் கியர் போடலாம். அண்டு our fourth gear போட்டு ட்ரை பண்ணும் பொழுதும் கூட ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்தா இன்ஜின் ஆஃப் ஆயிடுது, கிரீப் ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாரு. பார்த்துடலாம். ஃபோர்த் கியர் போட்டாச்சு. ஸ்பீடு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் போகலாம். Speed fifty five fifty five fifty six fifty seven fifty eight. Okay, fifty seven. இப்போ நான் கால் எடுத்துட்டேன். நாலாவது கியரு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் ரீச் ஆகிட்டு நான் கால் எடுத்துட்டேன். இப்போ வண்டி ஆஃப் ஆகுதா ஆஃப் ஆகலையா, இல்லை கிரீப் ஃபங்க்ஷன்லயே ஃபார்வர்ட்ல மூவ் ஆகுதான்னு பார்த்துடலாம். ஸோ ok, இப்போ பாருங்க, தெளிவாக உங்களுக்கு தெரியும் வண்டியோடைய வேகம் கம்மி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் இன்ஜின் ஆஃப் ஆகலை. இன்ஜின் என்ன ஆயிருக்கு, கிரீப் ஃபங்க்ஷனுக்கு ஆக்டிவேட் ஆயிருக்கு. இப்போ கிரீப் ஃபங்க்ஷன் மோட்ல வித்தவுட் ஆக்சிலேட்டர், அதாவது ஆக்சிலேட்டர் கொடுக்காமலேயே வண்டி மூவ் ஆயிட்டு இருக்கு. இந்த கிரீப் ஃபங்க்ஷன்ஸ் எங்கெல்லாம் யூஸ் ஆகும்னு நான் சொல்லியிருக்கிறேன். டிராஃபிக்லையும் பார்க்கிங் ஏரியாலையும் நீங்க கிரீப் ஃபங்க்ஷன்ஸை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்க, நாலாவது கியர்ல தான் இருக்கு. நான் ஆக்சிலேட்டர் பெடல்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணலை, கிளச் அமுக்கிறதோ ஆக்சிலேட்டர் கொடுக்கறதோ எதுவுமே யூஸ் பண்ணலை. உங்களுக்கு தெரியும், கோப்ரோல நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. பாருங்க, நாலாவது கியரு இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு. ஸ்டேரிங் வைப்ரேஷன் இல்ல, டேஷ்போர்ட்ல எந்த ஒரு வைப்ரேஷனும் இல்லை. ஏன்னா கிரீப் ஃபங்க்ஷன்ல போயிட்டு இருக்கும் பொழுது வைப்ரேஷன் ஆகாது. ஓகேங்களா? அந்தந்த கியருக்கு உண்டான ஸ்பீடு வந்து கம்பெனி வந்து ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருப்பாங்க, செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கியருக்கு கிரீப் ஃபங்க்ஷன்ல இவ்வளவு வேகம் போகணும், செகண்ட் கியர்ல இவ்வளவு வேகம் போகணும்னு. இப்போ ஃபோர்த் கியர்ல கிரீப் ஃபங்க்ஷனுடைய ஸ்பீடு பாத்தீங்கன்னாக்கா ரெனால்ட் டிரைவர்ல இருபத்தி நாலு kilometre per hour. Actually fourth கியர்ல நாம மேனுவலா டிரைவ் பண்ணா நாற்பது கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்துல போனாதான் ஃபோர்த் கியரே போடணும். ஆனா இப்போ பாருங்க, கிரீப் ஃபங்க்ஷன்ல ஃபோர்த் கியருடைய ஸ்பீடு இருபத்தி நாலு கிலோமீட்டர் பர் ஹவர்ல கம்பெனி செட் பண்ணி இருக்கிறாங்க. ஸ்டேரிங்ல வைப்ரேஷன் இல்ல, தெரியுதுங்களா? டேஷ்போர்ட்ல வைப்ரேஷன் இல்ல, இன்ஜின் ஆஃப் ஆகல, கிரீப் ஃபங்க்ஷன்ல போயிட்டு இருக்கு வித்தவுட் ஆக்சிலேட்டர். நான் மறுபடியும் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். நாற்பதுக்கு மேல நாற்பத்தஞ்சுக்கு மேல போயிடுச்சு, நாற்பத்தி ஏழு. இப்போ மறுபடியும் நான் என்ன பண்றேன், ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் ரிலீஸ் பண்ணிட்டேன். கிளச்சை நான் ப்ரெஸ் பண்ணல, பிரேக்கையும் நான் ப்ரெஸ் பண்ணல. சரி, இப்போ பிரேக் ப்ரெஸ் பண்ணா கிரீப் ஃபங்க்ஷன் டீஆக்டிவேட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இதோ பாருங்க, பிரேக்கையும் நான் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். மூணு வாட்டி பிரேக்கை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன், ஆஃப் ஆகல. ஓகேங்களா? ஆஃப் ஆகல, வண்டி போயிட்டு தான் இருக்கு. நாலாவது கியர்ல கிரீப் ஃபங்க்ஷன்ல போயிட்டு தான் இருக்கு. வண்டி எப்போ ஆஃப் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒவ்வொரு கியருக்கும் அந்த கிரீப் ஃபங்க்ஷனுக்கு உண்டான ஸ்பீடு வந்து கம்பெனி செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த ஸ்பீடுக்கு கீழே வண்டி போயிடுச்சு, அதாவது நீங்க பிரேக் பிரஸ் பண்ணி அந்த ஸ்பீடுக்கு கீழே வண்டி போயிடுச்சுனால் மட்டும்தான் இன்ஜின் ஆஃப் ஆகும்.
இப்போ இங்க ஒரு அப்டக்கல் இருந்துச்சு, அதாவது டூ வீலர் இருந்ததுனால நான் கிளச்சை பிரேக்கை ப்ரெஸ் பண்ணி வண்டியை கண்ட்ரோல் பண்ணேன். ok, இப்போ மூணாவது கியருக்கு நான் வந்திருக்கிறேன். ஆக்சிலேட்டர் கொடுத்து ரிலீஸ் பண்ணிட்டேன். பிரேக்கையும் நான் ப்ரெஸ் பண்றேன், பிரேக்கையும் நான் ப்ரெஸ் பண்றேன். பாருங்க, பிரேக்கை நான் ரொம்ப ப்ரெஸ் பண்றேன், பிரேக்கை நான் ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கேன். வைப்ரேஷன், அதாவது ஸ்டேரிங்ல எப்போ வைப்ரேட் ஆகுதோ நீங்க பிரேக் ப்ரெஸ் பண்ணும் பொழுது அப்போ கிரீப் ஃபங்க்ஷன் டீஆக்டிவேட் ஆக போகுதுன்னு அர்த்தம். அதாவது இன்ஜின் ஆஃப் ஆக போகுதுன்னு அர்த்தம். நீங்க பிரேக் கொடுக்காமலேயே, அதாவது எந்த பெடல்ஸையும் யூஸ் பண்ணாமலே விட்டாலே போதும், கிரீப் ஃபங்க்ஷன்ல வண்டி மூவ் ஆயிட்டு தான் இருக்கும். இப்போ இப்போ முன்னாடி ஏதோ ஒரு அப்டக்கல் இருக்கு, கிரீப் ஃபங்க்ஷன்ல தானே வண்டி போயிட்டு இருக்கு, மூணாவது கியர்ல கிரீப் ஃபங்க்ஷன்ல போயிட்டு இருக்கு. சரி, நம்ம ஒன்லி பிரேக் மட்டும் ப்ரெஸ் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா பிரேக் ப்ரெஸ் பண்ணா ஒன்றும் ஆகாது. பாருங்க, ஒன்றும் ஆகல. பட் அந்த மூணாவது கியருக்கான கிரீப் ஃபங்க்ஷனுடைய ஸ்பீடுக்கு கீழே வண்டி போயிடுச்சுனால் மட்டும்தான் இன்ஜின் ஆஃப் ஆயிடும். எப்போ இன்ஜின் ஆஃப் ஆக போகுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா ஸ்டேரிங் வைப்ரேட் ஆகும். அப்போ நீங்க புரிஞ்சுக்கலாம், ok இப்போ பிரேக்கு அழுத்தினது போதும், பிரேக்ல இருந்து கால் எடுத்தணும், இல்ல நீங்க கிளச்சை ப்ரெஸ் பண்ணிடணும், இல்லைனாக்கா இன்ஜின் ஆஃப் ஆயிடும். இப்போ பாருங்க, நான் வந்து பிரேக்கை போடுறேன், வைப்ரேஷன் ரொம்ப வைப்ரேஷன் ஆகுது. இப்போ நான் என்ன பண்றேன், கிளச்சை ப்ரெஸ் பண்ணிட்டேன். ஸோ ஓகேங்களா? ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கிரீப் ஃபங்க்ஷன்ல கிளச் பிளேட் தேயாது. ஏன்னா நீங்க கிளச் மேல கால் வச்சு ட்ரைவ் பண்றது இல்ல, கிளச்ல இருந்து கால் எடுத்துட்டு தான், அதாவது எந்த பெடல்ஸையும் யூஸ் பண்ணாம கிரீப் ஃபங்க்ஷன்ல வண்டி போயிட்டு இருக்கும். சரிங்களா? கிளச் பிளேட் தேய்மானம் ஆகாது கிரீப் ஃபங்க்ஷன்ல. அதே மாதிரி தேர்ட் கியர் இருந்தாலும் சரி, ஃபோர்த் கியர் இருந்தாலும் சரி, second gear, first gear or fifth gear or top gear ஆன சிக்ஸ்த் கியர், எந்த கியர் போட்டு நீங்க டிரைவ் பண்ணாலும் சரி, ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்தாலே போதும், வண்டி ஆட்டோமேட்டிக்கா அந்த கியருக்கான அந்த கிரீப் ஃபங்க்ஷனுடைய ஸ்பீடு கம்பெனி என்ன செட் பண்ணி இருக்கிறாங்களோ அந்த ஸ்பீடுக்கு ரீச் ஆகி ஆட்டோமேட்டிக்கா ஸ்லோவா போயிட்டு இருக்கும். அதாவது ஸ்லோ மூவ்மெண்ட்ல போயிட்டு இருக்கும். நீங்க ஈவன் டாப் கியர் போட்டு டிரைவ் பண்ணாலும் அந்த டாப் கியருக்கான ஸ்பீடு என்னவோ அந்த ஸ்பீட்ல தான் கிரீப் ஃபங்க்ஷன்ல வண்டி மூவ் ஆயிட்டு இருக்கும். கிளச் பிரஸ் பண்ணாமலே நீங்க பிரேக் பிரஸ் பண்ணலாம். பிரேக் பிரஸ் பண்ணும் பொழுது கிரீப் ஃபங்க்ஷன்ல வண்டி ஆஃப் ஆகாது. பட் எந்த இடத்துல ஆஃப் ஆகும் அப்படின்னாக்கா கம்பெனி வந்து ஒரு செட் பண்ணி வச்சிருப்பாங்க, மூணாவது கியர்ல இந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மூணாவது கியர்ல இருபது கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்ல தான் கிரீப் ஃபங்க்ஷன்ல வண்டி போகணும் அப்படின்னு செட் பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்க பிரேக் பிரஸ் பண்ணி பத்தொன்பது பதினெட்டு கீழே வந்துட்டீங்கன்னாக்கா இன்ஜின் வைப்ரேட் ஆகி ஆஃப் ஆயிடும். அந்தந்த கியருக்கு உண்டான creep function speed company set பண்ணி வச்சிருப்பாங்க. சரி ok, நம்ம பிரேக் பிரஸ் பண்ணும் பொழுது எப்படி இன்ஜின் ஆஃப் ஆகுறது நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது அப்படின்னாக்கா ஸ்டேரிங் வைப்ரேஷன் ஆகும். ஸ்டேரிங் வைப்ரேஷன் ஆனாலே நீங்க கண்டுபிடிச்சிடலாம். அதாவது நீங்க பிரேக் பிரஸ் பண்ணும் பொழுது ஸ்டேரிங் வைப்ரேஷன் ஆனாலே கண்டுபிடிச்சிடலாம் இன்ஜின் ஆஃப் ஆக போகுதுன்னு. அப்போ நீங்க பிரேக்ல இருந்து கால் எடுத்துடணும். மறுபடியும் கிரீப் ஃபங்க்ஷன் ஆக்டிவேட் ஆகி வண்டி ஃபார்வர்ட்ல போயிட்டு இருக்கும். இல்ல முன்னாடி ஆப்ஸ்டக்கல்ஸ் இருக்கு அப்படின்னாக்கா நீங்க கிளச்சை பிரஸ் பண்ணி பிரேக்கை போட்டுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எந்த கியர்ல நீங்க ட்ரைவ் பண்ணாலும் ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டு இருக்கும் பொழுது ஆக்சிலேட்டர் இந்த கால் எடுத்துட்டாலும் இன்ஜின் ஆஃப் ஆகாது, கிரீப் ஃபங்க்ஷன்ல போயிட்டு இருக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களுடைய டவுட்ஸுக்கு நான் சீக்கிரம் கிளாரிபிகேஷன் கொடுக்குறேன். அண்ட் கிரீப் ஃபங்க்ஷன்ஸ் பத்தி, அதாவது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன், ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா?
அந்த ரெண்டு வீடியோக்கான லிங்க் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுத்துருக்கிறேன். அதை நீங்க போய் பார்த்தாலே தெரிஞ்சிடும் கிரீப் ஃபங்க்ஷன்ஸ்னா என்ன, பைட்டிங் பாயிண்ட்டுக்கும் கிரீப் ஃபங்க்ஷனுக்கும் எந்த வித்தியாசம் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.